அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தலைப்பை பத்தி பார்க்க போறோம். என்ன தலைப்பு அப்படின்னா, தலைமுறைக்கு பெயரிடும் முறைகள் பத்தி பார்க்கலாம். சர்வதேச அமைப்பானது ஒவ்வொரு தலைமுறையில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெயரிடும் முறையை வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். தலைமுறை பெயர்கள். முதல் தலைமுறை கிரேட்டஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு காலகட்டத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு கிரேட்டஸ்ட் அப்படின்னு பேர் வச்சாங்க. செகண்ட் சைலண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஐந்து காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சைலண்ட் அப்படின்னு பேர் வச்சாங்க. அடுத்ததா மூன்றாவதாக பேபி பூமர்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் அறுபத்தி நான்கு காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பேபி பூமர்ஸ் அப்படின்னு பேர் வச்சாங்க. நான்காவதாக ஜென்எக்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஜென்எக்ஸ் அப்படின்னு பேர் வச்சாங்க. மில்லினியல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு முதல் தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு மில்லினியல் அப்படின்னு பேர் வச்சாங்க. அடுத்ததா ஜென்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் பிறந்த குழந்தைக்கு ஜென்சி அப்படின்னு பேர் வச்சாங்க. அடுத்ததா ஜென் ஆல்பா, ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஜென் ஆல்பா அப்படின்னு பேர் வச்சாங்க. அடுத்ததா ஜென் பீட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது காலகட்டத்தில், அதாவது தற்போது பிறக்கும் குழந்தைகளுக்கு ஜென் பீட்டா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ பொதுவா இவங்களுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு இப்ப பார்க்கலாம். சிறப்புகள் என்ன அப்படின்னா, கிரேட்டஸ்ட் தலைமுறையில் பிறந்த நபர்கள் தேசபக்தி மிக்கவர்களாக இருப்பாங்க. அடுத்ததா சைலண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து காலகட்டத்தில் பிறந்த நபர்கள் மிகவும் அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து காலகட்டத்தில் ஆஹ் வந்து இரண்டாம் உலக போரானது நடைபெற்றது. ஸோ அதனால அந்த இரண்டாம் உலக போ போருக்கு பயந்து ரொம்ப அமைதியான சுபாவம் உடையவர்களாக குழந்தைகள் பிறந்ததா சொல்றாங்க. அடுத்ததா பேபி பூமர்ஸ், மூன்றாம் தலைமுறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் அறுபத்தி நான்கு காலகட்டத்தில் பிறந்தவர்கள். ஸோ இவர்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஆஹ் உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தலைமுறையை சேர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. இந்த தலைமுறையை சேர்ந்தவர்கள் அதிக அளவில் பணக்காரராகவும் இருக்காங்க. அடுத்ததா ஜென் எக்ஸ், அறுபத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இவர்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, கல்வி கல்வியாளர்களா இருப்பாங்க, அரசாங்க வேலையில இருப்பவர்களாகவும் இருப்பாங்க. அடுத்து மில்லினியல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு டு தொண்ணூத்தி ஆறு காலகட்டம். இந்த காலத்தில் பிறக்கும் குழந்தைகள், அதாவது பிறந்த குழந்தைகள் ஆஹ் டிஜிட்டல் முறையை முதல்ல பார்த்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது டெக்னாலஜி டெக்னாலஜி முறையை முதல்ல, அதாவது டெக்னாலஜியின் தொடக்கத்தை முதலில் பார்த்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ஜென்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டம். ஸோ இந்த காலத்தில் பிறந்த குழந்தைகள் சமூக நெருக்கடிகளை சமாளிக்கும் திறன் பெற்றவர்களாக இருப்பாங்க. அடுத்ததா ஜென் ஆல்பா, ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த சமயத்தில் பிறந்த குழந்தைகள் டிஜிட்டல் முறையை அதிக அளவில கையாளக்கூடிய திறன் பெற்றவர்களாக இருப்பாங்க. அடுத்ததா ஜென் பீட்டா, தற்போது பிறக்கும் குழந்தைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை. இந்த காலகட்டத்தில் பிறக்கும் குழந்தைகள் ஆஹ் அதிக அளவிலான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் திறன் உடையவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதாங்க தலைமுறை பெயரிடும் ஆஹ் முறை. ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒவ்வொரு பேரை சர்வதேச அமைப்புகள் சூட்டியிருக்காங்க. அதை பத்தி நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணணும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.